எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், மனுஷங்களுக்கு மிக அத்தியாவசியமாக இன்னைக்கு நினைக்கப்படுற ஒரு விஷயம் பணம். இந்த பணம் இல்லாமல் இன்னைக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க, பணம் இல்லாமல் பண்டமாற்று முறை இருந்துச்சு, அது இருந்துச்சு, இது இருந்துச்சு. இன்னைக்கு பணம் வந்து அத்தியாவசியமான ஒன்றாக மாறிவிட்டது. இப்போ பணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மளால் வந்து நினச்சி பார்க்கக்கூட முடியலை. என்ன ஒரு சங்கடமான விஷயம் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படிங்கிற விஷயத்தை மையமாக வச்சு மனிதர்களை எடை போடுற ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் பணம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட முடியாது. ஸோ இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது மனிதருக்கு மிக அத்தியாவசியமான ஒரு பொருள். பணம் சம்பாதிப்பது என்பது நல்ல மனிதர்களுக்கு, ஃபார் மாரல் ஹியூமன் பீயிங்ஸ், நல்ல மனிதர்களுக்கு ஆன ஒரு உரிமை, ரைட் அப்படின்றாங்க. It's a right. அது வந்து பணம் சம்பாதிச்சே ஆகணும், பணம் சம்பாதிக்கலாம் நீ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம பணம் வேண்டாம்ட்டு ஒதுங்கிட முடியாதபடி ஒதுங்கிடவே முடியாது கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உலகத்தில் நம்ம வந்து உருவாக்கிட்டோம். ஸோ ஏதாவது ஒன்று வாங்கணும், ஒரு வேலிடேஷன். இந்த பணம் எப்படி உருவாச்சு, எப்படி வந்து இதை வந்து எதனால் இதுக்கு இவ்வளோ மதிப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக ஆராயப்படக்கூடிய விஷயம். அதை நம்ம வந்து அப்புறமா இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த பணம் அத்தியாவசியமானது அப்படிங்கிறத வந்து நம்ம மறுக்க முடியாது. இதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ பணம் சம்பாதிப்பதற்காக எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கிட்டையும் ஒன்று சொல்லுவேன், வாழ்க்கைக்காகத்தான் பணம் இருக்க வேண்டியுமே ஒழிய பணத்துக்காக வாழ்க்கை அப்படின்னு ஆகிடக்கூடாது. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுறோம், சின்ன வயசில் நம்ம பிறந்து பிறந்து வளர நேரத்தில் நமக்கு என்ன சொல்லி கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒரு நல்ல கரியரில் செட்டில் ஆகி போகணும், நல்ல பணம் அந்த நல்ல கரியர், அந்த நல்ல அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதித்து செட்டில் ஆகணும். அவனுக்கு என்ன பிடிக்குது பிடிக்கலை அப்படிங்கிறதுலாம் அப்பாற்பட்ட விஷயமா இருக்குது. இதுக்கு நான் அகெயின்ஸ்டாக இருந்தாலுமே இன்றைய உலக சூழ்நிலையில் இந்த பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. இதுக்கு பணம் வேண்டாம்னு சொல்லி ஒதுங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், பணம் சம்பாதிங்க. ஒரு நாளில் ஒரு நாள் உங்களுடைய கனவு நனவாகிறதுக்கு அது துணை புரியும். ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறையவே அனுபவப்பட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருப்போம்.
பணம் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் என்னால் ஒரு படைப்பு சம்மந்தப்பட்டமாக ஒரு விஷயம் கூட வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு சக்தியை நம்ம வந்து இந்த பணத்துக்கு கொடுத்துட்டோம். செல்வம் அப்படிங்கிறது வேற, அதில் பணம் உட்படும். இந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து 16 விதமான செல்வங்கள். அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. மன அமைதி அது ஒரு செல்வம், சந்தோஷம் மகிழ்ச்சி அது ஒரு செல்வம். இந்த மாதிரி 16 செல்வங்களை வந்து நம்ம முன்னோர்கள் பிரித்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதில் பணம் ஒரு விஷயம், ஒரே ஒரு செல்வம் அதில். ஸோ இந்த பணம் சம்பாதிப்பது எப்படி? இந்த பணம் சம்பாதிக்கிறது தான் நம்ம வந்து நம்மளுடைய முக்காவாசி இல்லை, நம்மளுடைய வாழ்க்கை மொத்தத்தையுமே நிறைய பேர் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை ஆழ்மனதின் அற்புத சக்தியை வச்சு நிச்சயமாக சம்பாதிக்க முடியும், நிச்சயமாக நமக்கு தேவையான அனைத்து பொருளையும் ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உளவியல் அறிஞர்கள், அதாவது மாடர்ன் டேஸ்னுடைய உளவியல் அறிஞர்கள், அந்த காலத்தில் பாபிலோனியன் கல்ச்சர்ல இருந்து நம்மளுடைய பண்டைய இந்திய கலாச்சாரத்துல இருந்து எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க சொல்ற விஷயம் ஆழ் மனதின் சக்தியை வைத்து பிரபஞ்ச பேரறிவோடு கலந்து, பிரபஞ்ச பேரறிவு. பணம்னா என்ன? ஒன்றும் இல்லை, it's paper. அதில் வந்து கவர்னர் சைன் போட்டு கொடுத்துருக்கிறார், அவ்வளோதான். இதுக்கு வேலிட் 10 ரூபா ஒரு மதிப்பு. அதுன்றது வந்து கற்பனை மதிப்பு தான். அது கற்பனையான ஒரு வேலிடேஷன் தான். அது அந்த கற்பனையான வேலிடேஷன் ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குது. அந்த கற்பனை எங்கேருந்து வருது? அந்த வேலிடேஷன் எங்கேருந்து வருது? இந்த பிரபஞ்சத்துல இருந்து. An immaterial thing, formless, உருவமில்லாத ஒரு விஷயத்துக்கு ஒரு வேல்யூ கொடுத்து நம்ம உருவம் கொடுக்குறோம் பேப்பர்னு சொல்லிட்டு. ஸோ இதைத்தான் வந்து நம்ம பண்டைய கலாச்சாரங்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த உருவம் இல்லாத பொருளை உருவமொத்த ஒரு பொருளாக மாற்றுவதற்கு ஆழ்மனதனுடைய சக்தி போதும். நமக்கு வேணுங்கிற ஒரு சுச்சுவேஷனை நம்ம வந்து நான் வந்து ஒரு பெரிய ஒரு சினிமா டைரக்டர் ஆகணும் அப்படின்றது என்னுடைய மனசில் நான் சின்ன வயசுல இருந்தே விதைச்சி வச்சிருக்கிற ஒரு விஷயம். இது கண்டிப்பாக நிறைவேறிட்டு இருக்கு. இன்றைக்கி நான் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் டைரக்டராக இருக்கிறேன். அடுத்தது வந்து நான் நிச்சயமாக கமர்ஷியல் சினிமாக்குள்ளே என்ட்ராகும். ஸோ இது எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக என் மனதில், என்னுடைய ஆழ் மனதில் நான் கட்டளையிட்டு வந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு வந்து அது நிஜமாக மாறிருக்கிறது. அதான் கனவுகள் நிஜமாகும், கனவுகள் நனவாகும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்றது. இதை நம்ம பெரியவங்க நமக்காக சொல்லி வச்ச விஷயம். இன்னைக்கு நான் சொல்ல வந்த விஷயம் ஒரு புத்தகத்தை பற்றி. இந்த புத்தகம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த புத்தகம் நெப்போலியன் ஹில்னுடைய மனம் தரும் பணம், அதாவது திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு சொல்லிட்டு 1930களில் அவர் எழுதின புஸ்தகம்.
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷத்தை தாண்டிடுச்சு. 70 வருஷத்துக்கு மேலே சுய முன்னேற்ற நூல்களுக்கெல்லாம் முன்னோடி நூல் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அதனுடைய உரையில் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரடக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் சுய முன்னேற்ற நூல்களுக்கெல்லாம் முன்னோடி நூல் இது. 60 ஆண்டுகள், இன்னைக்கு 70 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 50 லட்சம் பிரதிகள் வித்திருக்கு. இந்த புத்தகத்தில் நெப்போலியன் ஹில் சொல்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த புத்தகம் மிக சிறந்த புஸ்தகம். நான் பல முறை படிச்சிருக்கிறேன், பல முறை வந்து இதை நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து ஈடுபடுத்தியிருக்கிறேன். சில சமயம் என்னுடைய தோல்வி நேரங்களில் வந்து நான் பார்த்தேன்னா ஒருவேளை இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணாமல் போனதாக தான் இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த புத்தகம் ஆழ்மனத்துக்கு நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கணும், பணம் அத்தியாவசியம், பணத்தை நம்ம வந்து எப்படி ஆழ்மனத்தினுடைய சக்தியை வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எல்லா கட்டளைகளும் இந்த புத்தகத்தில் இருக்குது. ஸோ இந்த புத்தகத்தில் ஆரம்பத்திலேயே, அதாவது கிட்டத்தட்ட 28வது பக்கம், அதை நான் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன், 28வது பக்கத்திலேயே ஆசை நிறைவேற 6 படிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு இந்த 6 படிகளை வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் படித்து காட்ட போகிறேன். இதை வந்து செய்ய ஆரம்பித்தாலே அதுக்கு நிறைய நுணுக்கங்கள் இந்த புத்தகத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது கண்ணதாசன் பதிப்பகத்தில் இந்த புத்தகம் அவைலபிள். ஸோ இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த 6 கட்டளைகளையும் இதில் சொல்லப்பட்டிருக்கிற ரீதியிலேயே 13 விஷயங்களை வந்து நெப்போலியன் ஹில் சொல்கிறாரு. இந்த 13 விஷயங்களையும் சரியாக செஞ்சு வந்தோம் அப்படின்னோம்னாலே நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மனிதர்கள், பெரிய வெற்றியாளர்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா அவங்க கண்டிப்பாக அதில் சொல்லப்பட்டிருக்காங்க இந்த 13 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அவங்க இந்த புத்தகத்தை படிச்சிருப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. மேபி எல்லாருமே மிகப்பெரிய வெற்றியாளர்கள், அதாவது நெப்போலியன் ஹில் காலத்துக்கு முன்னாடி இருந்தவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருமே இந்த புத்தகம் வெளிவந்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய வெற்றியாளர்கள், அது பொருள் ரீதியாக இருக்கட்டும், துறை ரீதியாக இருக்கட்டும், எந்த ரீதியில் இருந்தாலும் அதில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே இந்த புத்தகத்தை கண்டிப்பாக ஒரு முறையாவது படிச்சிருப்பாங்க, அட்லீஸ்ட் கேள்விப்பட்டிருப்பாங்க, இல்லை இதனுடைய சாராம்சத்தையாவது வந்து அவங்க வந்து படிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் சொல்லப்பட்டிருக்கிற 6 விஷயங்கள், உங்களுக்கு பணம் தேவைன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கிறேன் கேளுங்க. பணம் பண்ணும் ஆசையை நிஜமாகவே பணம் சம்பாதிக்கும் வழியாக மாற்ற ஒரு முறை உண்டு. இதை தமிழாக்கம் பண்ணியிருக்கிறவங்க வந்து கண்ணதாசன் பதிப்பகத்து மூலமாக மு. சிவலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கிறாரு. அதனுடைய உணர்வுகளை அவர் நெப்போலியன் ஹில் எழுதின அதே உணர்வுகளை இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ பணம் பண்ணும் ஆசையை நிஜமாகவே பணம் சம்பாதிக்கும் வழியாக மாற்ற ஒரு முறை உண்டு. அதில் திட்டவட்டமான ஆனால் நடைமுறை சாத்தியமான 6 படிகள் இருக்கின்றன. 1, உங்களுக்கு துல்லியமாக இதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா, நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நிச்சயமாக இது வந்து நடக்குது. நீங்கள் இதில் மாயமோ மந்திரமோ கிடையாது. ஆழ் மனது பிரபஞ்ச பேரறிவோட லிங்காக இருக்கிற ஒன்று. இதை நம்ம பெரியவங்க நிறைய கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாங்க, நம்மளால அதை உணர முடியும். ஆழ் மனத்துக்கு அதை நீங்கள் கட்டளை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்கு தேவையான அந்த அந்த அதை வந்து செயலாக்கத்துக்கு வழிவகுக்கிற எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் விஷயம். ஸோ முதல் விஷயம், உங்களுக்கு துல்லியமாக எவ்வளவு பணம் வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பேப்பர் எடுத்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த மாதிரி ஒரு அட்டை, சார்ட் பேப்பர், இதில் வந்து அதை நான் எழுதி வச்சுக்கிட்டேன். நீங்களும் அதையே வந்து செய்யலாம். உங்களுக்கு துல்லியமாக எவ்வளவு பணம் வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு எக்கச்சக்கமான பணம் வேண்டும் என்பதெல்லாம் வேலைக்காகாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. எவ்வளவு தொகை என்பதை திட்டவட்டமாக முடிவு செய்து கொள்ளுங்கள். திட்டவட்டமாக தீர்மானித்துக் கொள்வதில் மனோதத்துவ அடிப்படையிலான ஒரு காரணம் இருக்கிறது. அது பற்றி பின்னால் ஒரு அத்தியாயத்தில் காணலாம். இந்த திட்டவட்டமாக எனக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னா 10 லட்ச ரூபா பணம் வேணும், அதை 10 லட்சம் அப்படிங்கிறத வந்து மனசுல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். சில பேருக்கு 10,000 ரூபா போதுமானதாக இருக்கும், சில பேருக்கு வந்து 1 கோடி ரூபா வேண்டுமானதாக இருக்கும். எவ்வளவு கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மனநிலையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் இப்போதைய அவசியத்துக்கு, இப்போதைய தேவைக்கு எவ்வளவு தேவை? மேபி ஒரு வருஷத்தில் நான் வந்து ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிப்பேன், ஒரு 3-5 வருஷத்தில் வந்து ஒரு வீடு வாங்குவேன், அதுக்கு 50 லட்ச ரூபா தேவை, 50 லட்ச ரூபா எனக்கு வேண்டும் இப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக அந்த மனதை, அந்த பணத்தை வந்து மனசில் பதிய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது, நீங்கள் விரும்பும் பணத்திற்கு ஈடாக உங்களால் எதை கொடுக்க முடியும் என்று கச்சிதமாக தீர்மானியுங்கள். வெறுங்கையால் முழம் போடுவது கடை வீதிக்கு ஒத்து வராது. ரெண்டாவது கட்டளை பாருங்க, சும்மாலாம் பணம் வந்துடாது. ஏதோ போகிற வழியில் ஒரு லாட்ரி சீட்டு விழுந்துச்சு, இல்லை யாரோ ஒருத்தர் கருப்பு பணம், இன்னைக்கு கருப்பு பண பிரச்சனையெல்லாம் வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது, அதை நிறைய மாற்றிட்டாங்க. கருப்பு பணத்தை மூட்டையில் கட்டி தூக்கி போட்டுட்டாங்க, அதெல்லாம் அது எனக்கு கிடைச்சிச்சு, இல்லை எனக்கு வந்து வர வேண்டிய சொத்து ஒன்று இருந்துச்சு வந்துச்சு, அப்படி கூட வரும். வர வேண்டிய சொத்து, உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது வந்து திரும்ப. ஆனால் இதில் என்ன சொல்லப்படுது, எதுவுமே இல்லை இப்போ எனக்கு உங்கள் கையில். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடில் இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தேவை முதலில் செயல்பாடு. இந்த செயல்பாடு எப்படி நடக்கும், எப்படி அந்த பணம் வரும் அப்படின்றத பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் என்ன தரப்போறீங்க, பிரபஞ்சம் அப்படி தான் செயல்படுது. நல்லா பாருங்க, ஒரு விதை விழுந்துச்சு, பூமியில் விழுந்துச்சுன்னா தண்ணி விழுது, வினைக்கு எதிர்வினை, இதுதான் பிரபஞ்சத்தினுடைய தத்துவம். அப்போ அந்த வினை, என்ன வினையை நம்ம வந்து போட போகிறோம், என்ன செயலை நம்ம போட போகிறோம் இந்த பிரபஞ்சத்துக்கு, அது என்னவா வேணாலும் உங்கள் சர்வீஸாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய முயற்சிகளாக இருக்கலாம். என்ன செயலை நான் செய்ய போகிறோம் அந்த பணத்துக்கு, இதுதான் ரெண்டாவது. மூன்று, நீங்கள் விரும்பும் பணம் எந்த தேதியில் உங்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள்.
நீங்கள் விரும்பும் பணம் எந்த தேதியில் உங்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். அப்போ அடுத்தது அது உங்களுக்கு தேவையான பணம் என்ன தேதி, அந்த தேதியை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ பேப்பரில் நீங்கள் வந்து எடுத்து எழுதிக்கலாம். நான் இந்த தேதி 2018 ஜனவரி மாதம் என் கையில் வந்து 10 லட்ச ரூபா பணம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது 4, உங்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்க்கமான திட்டம் ஒன்றை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்க்கமான திட்டம், திட்டம் இல்லாமல் எதுவுமே வந்து நடக்காது. தீர்க்கமான திட்டம் ஒன்றை உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்கள் தயாராக இருக்கிறீர்களோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் அலட்டிக் கொள்ளாமல் உங்கள் திட்டத்தை செயல்படுத்தும் வேலையை உடனே ஆரம்பித்து விடுங்கள். ஸோ உங்கள் ஆசையை நிறைவேற்ற தீர்க்கமான திட்டம் ஒன்றை உருவாக்கி கொள்ளுங்கள். அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா இல்லையா, அதெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கிறீர்களோ இல்லையோ அதை பற்றிலாம் பார்த்து கவலைப்படாதீங்க. ஆனால் திட்டம் ஒன்றை ரெடி பண்ணுங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய கடை வைப்பேன், நான் பெரிய ஆஃபீஸ் கம்பெனி தொடங்குவேன், இல்லை நான் வந்து ஒரு நல்ல என்ஜினியர் ஆவேன், சிவில் இன்ஜினியர், பில்டிங் கட்டி கொடுக்குற அந்த இதில் வந்து ஆவேன். என்ன உங்கள் துறையோ அந்த துறைக்கு ஒரு திட்டத்தை தயார்படுத்திக்கலாம். அந்த திட்டம் மூலமாக தான் இந்த பணம் வரும். அந்த திட்டம் நடக்குமா நடக்காதா, எனக்கெல்லாம் யார் கொடுக்க போறா அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். Because பிரபஞ்சம் அந்த வழியில் தான் செயல்படுகிறது. உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய, ஏன்னா நீங்கள் செயலையும் போட போறீங்க, அந்த ஆக்ஷனில் இறங்க போறீங்க. அந்த ஆக்ஷனில் இறங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் உங்களை நோக்கி வரும். ஸோ அதுக்கு தான் அந்த திட்டம். ஸோ 5, நீங்கள் எவ்வளவு பணம் சேர்க்க விரும்புகிறீர்கள், எவ்வளவு நாட்களுக்குள் அந்த பணம் உங்களிடம் வந்து சேர வேண்டும், அந்த பணத்திற்கு ஈடாக என்ன தருவதாக இருக்கிறீர்கள், இதையெல்லாம் குறிப்பிட்டு சுருக்கமான ஒரு அறிக்கையை தெளிவாக எழுதி கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஒரு அட்டையில், இந்த அட்டை ஏன் நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த அட்டையை அழகாக லேமினேட் பண்ணி உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இது எப்பப்போல்லாம் வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் படிக்கிறீங்களோ, பஸ்ஸில் போகும்போது படிக்கலாம். குறிப்பாக ஆறாவதுல வந்து ஒரு விஷயம் சொல்கிறார், காலையிலையும் அதை நான் படிக்கிறேன், காலையிலையும் மாலையிலையும், அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் தூங்கி எந்திரிச்ச உடனேவும் இதை படிக்கும்போது உங்கள் ஆழ் மனசு விழிப்புடன் இருக்கக்கூடிய நேரத்தில் அது உங்கள் ஆழ் மனதில் சென்று பதியும். அதற்கு இது தேவை. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்டை சும்மா ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. டைரியில் இருக்கிற அதே விஷயத்தை இந்த மாதிரி ஒரு அட்டையில் எழுதி அதை லேமினேட் பண்ணி இல்லை ஒரு கவர் போட்டு உங்கள் பாக்கெட் சட்டை பைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் முக்கியம். அப்போது அஞ்சாவது, நீங்கள் எவ்வளவு பணம் சேர்க்க விரும்புகிறீர்கள், எவ்வளவு நாட்களுக்குள் அந்த பணம் உங்களிடம் வந்து சேர வேண்டும், அந்த பணத்திற்கு ஈடாக என்ன தருவதாக இருக்கிறீர்கள், இதையெல்லாம் குறிப்பிட்டு சுருக்கமான ஒரு அறிக்கையை தெளிவாக எழுதி கொள்ளுங்கள்.
அத்தோடு எப்படிப்பட்ட திட்டத்தின் மூலம் பணம் சேர்க்கப் போகிறீர்கள் என்பதையும் உங்கள் அறிக்கையில் விவரித்து எழுதுங்கள். எது எப்படி எழுதி செய்ய போகிறோம் அந்த திட்டத்தை, திட்டம்னா ரொம்ப பெரிய திட்டம். இதன் மூலமாக நான் இந்த மாதிரி நான் ஒரு எழுத்தாளர் ஆகி ஒரு புத்தகம் பப்ளிஷ் பண்ணி அதில் ஒரு 10 லட்ச ரூபா பணம் சம்பாதிக்க போகிறேன். அந்த புத்தகத்துக்கு பெயர் இது, இந்த புத்தகம் 1000 பிரதிகள் விற்று எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுக்கும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து லாஜிக்கில் கால்குலேட் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து எழுதி அதில் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதி அதில் 1000 பிரதிகள் விற்றால் எனக்கு 10 லட்ச ரூபா பணம் இன்ன தேதியில் வரும் அப்படிங்கிறத எழுதி இந்த மாதிரி ஒரு அட்டையில் வைங்க. 6, தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு முறையும் தூங்க போவதற்கு முன்பு ஒரு தடவையும் நீங்கள் எழுதிய இந்த அறிக்கையை சத்தம் போட்டு படியுங்கள். நீங்கள் இப்படி படிக்கும் போது பணம் கைக்கு வந்தாயிற்று, ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இப்படி படிக்கும் போது பணம் கைக்கு வந்தாயிற்று என்பதாக உணர்ந்து மனக்கண்ணால் பார்த்து அது நிஜம் என்று நம்புங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்துடுச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறப்போ, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய முறை பார்த்துருப்போம், அப்பா கலர் பென்சில் வாங்கிட்டு வருவார், இல்லைன்னா ரப்பர். இந்த பொம்மையை வாங்கினா நம்ம வந்து விளையாடலாம், எப்படி விளையாடலாம் அப்படின்னு கற்பனை பண்ணும்போது அந்த பொம்மையை சில சமயம் நம்மக்கிட்ட வந்துருக்கும், வாங்கி கொடுத்துருப்போம். இது நிறைய பேர் வாழ்க்கையில, நான் பொம்மைன்னு சொல்கிறேன், நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய ரீதியில் வந்து நம்ம திடீர்னு பார்ப்போம், இதுதான் நம்ம நினச்சோம் நம்ம கிடைச்சிருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆழ்மனசனுடைய அற்புத சக்தியினால பிரபஞ்ச பேரறிவோடு நம்ம ஆழ்மனசு கலந்து இதை உருவாக்குதல், நம்ம we are the creators, அதை நம்ம கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வாஸ்தவமான விஷயம். இந்த விஷயத்தை ஆறாவது கட்டளை, ஆறாவது படி என்னன்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு முறையும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை, இந்த ரெண்டு டைமில் மனம் கொஞ்சம் அமைதியாகவும் ஆழ்மனம் கொஞ்சம் விழிப்புடனும் இருக்கும். மனம் அமைதியாக தூங்கலை, மனம் அமைதியாகவும், அதாவது மேல் மனம் கொஞ்சம் அமைதியாகவும் ஆழ்மனம் கொஞ்சம் விழிப்புடனும் இருக்கும். அந்த டைமில் இந்த கட்டளையை பிறப்பிக்கும் போது ஆழ்மனம் அதை கிரகித்து கொண்டு அதை செயல்படுத்துகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்படி படிக்கும் போது பணம் கைக்கு வந்தாயிற்று, பணம் இருந்துச்சுன்னு எப்படி இருக்காங்க, 10 லட்ச ரூபா பணம் வந்துடுச்சு, இதை வச்சு நான் இதை பண்ண போகிறேன், 10 லட்ச ரூபா என் கையில் இருக்கு, கையில் அப்படின்ற அந்த மனசு அதை செயல்படுத்தி நீங்கள் இப்படி படிக்கும் போது பணம் கைக்கு வந்தாயிற்று என்பதாக உணர்ந்து மனக்கண்ணால் பார்த்து அதை நிஜம் என்று நம்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்து மூலமாக நெப்போலியன் ஹில் சொல்கிறார். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இதற்கு பலன் இருக்குது. நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சுய கட்டளை, ஆட்டோ சஜஷன் சொல்லுவாங்க. இந்த விஷயந்தான் இப்போ நம்ம செய்யறது. மனசுக்கு நம்மளே வந்து சுய கட்டளை போட்டுக்கிறோம், ஆட்டோ சஜஷன் பண்ணிக்கிறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ரிசல்ட்ஸை எனக்கு தெரிவிங்க கமெண்ட்ஸில். நன்றி.